திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 159. ஐந்து தலைப்பறி ஆறு சடையுள சந்தவை 30 சார்பு 18 பந்தலும் 9 பந்தி 15 வெந்தது கிடந்தது மேலேறி யோமே. அதாவது ஐம்புலன்களால் செயல்படக்கூடிய தலை, அதில் 5 இந்திரியங்கள், அதாவது கண், காது, மூக்கு, வாய், தோல் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நாடியோடு பிணைந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆதாரங்கள் 6 ஆதாரங்கள் மூலமாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்சை, இந்த 6 ஆதாரங்கள் மூலமாக 30 எலும்புகளும் அந்த எலும்புகளை இணைக்கக்கூடிய 18 மூட்டுகளும் இவையெல்லாம் சேர்ந்து போர்வையால், அதாவது இந்த தோலுங்கிற போர்வையால் மூடி இருக்குது. அதில் 9 துவாரங்கள் இருக்குது. 2 கண், 2 காது, மூக்கு துவாரம் 2, வாய், எருவாய், கருவாய், இப்படிலாம் இருக்கக்கூடியதை 15 விதமான எலும்பு, வரி எலும்பு இருக்கான். அதை மண்டை எலும்பு, தாடை எலும்பு, கழுத்தெலும்பு, மார்பெலும்பு, முதுகெலும்பு முதலியனலாம். இவையெல்லாம் சேர்ந்தது தான் அந்த மனித உடலானது இருக்குது. இது இறந்து போச்சு, அதாவது உடலானது உயிர் போயிருச்சு அப்படின்னா சுடுகாட்டில் கொண்டு போய் எரிச்சிடுறாங்க. அப்படி எரிக்கும் பொழுது கிடைக்கிறது என்ன? வெறும் சாம்பல் மட்டும்தான் கிடைக்குது. அந்த வெந்த சாம்பலுக்கு பிறகு அந்த உயிர் என்னாச்சு அப்படின்னு யாராச்சும் தெரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த உயிர் என்னாச்சு அப்படிங்க தெரிஞ்சுக்கிறோம்னா சித்தாந்தம் படிக்கணும். சித்தாந்தம் படித்தா இந்த உயிர் என்ன நிலையை அடையுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். திருச்சிற்றம்பலம்.